வணக்கம். இந்த உலகத்துல ஒரு பெண்ணினுடைய அதிகபட்ச ஆசை அப்படின்னா தன்னுடைய கணவன் தான் சொல்றத கேட்கணும், தன்னை ஒரு உலகமாவே நினைக்கணும் அப்படின்னு ஆசை இல்லாத பெண்கள் இங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்க சொல்றத அத்தனையும் உங்களுடைய கணவன் தட்டாம ஏத்துக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு சில விஷயத்த செஞ்சீங்கன்னா போதும். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்த மறக்காம நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய கணவன் நீங்க தான் உலகம் அப்படின்னு உங்களை சுத்தி சுத்தி வருவாங்க. கண்டிப்பா இதை முயற்சி பண்ணி பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொல்ற அத்தனை விஷயத்தையும் உங்களுடைய கணவன் இல்ல உங்களுடைய காதலன் ஏத்துக்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நாம என்ன சொன்னாலும் அதை தட்டாம ஏத்துக்கணும் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தை தூக்கி தூர வச்சிருங்க. எது சொன்னாலும் அவங்க ஏத்துக்கலனாலும் ஓகே, அதை அனுசரிச்சு போலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு உங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா உங்களுடைய கணவனுக்கு உங்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. சில ஆண்களுக்கு அதிகமா பேசுற பெண்களை சுத்தமா பிடிக்காதுங்க. சில ஆண்களுக்கு தான் சொல்றேன், அவங்க கிட்ட போய் வள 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 வளன்னு ஒரு விஷயத்த இழுத்துக்கிட்டு இருக்காதீங்க. எந்த விஷயம் சொல்றதா இருந்தாலும் சுருக்கமா சொல்ல வந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே உங்களுடைய கணவனுக்கு உங்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அவங்களுக்காக நீங்க செஞ்ச அத்தனை விஷயத்தையும் சொல்லி காமிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களை அவங்களுக்கு பிடிக்காம போயிடுங்க. உண்மையான ஒரு அன்பு பாசம் அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய கணவனுக்காக நீங்க விட்டு கொடுத்த ஏதாவது ஒரு விஷயத்த அவங்களுக்காக செஞ்சிருப்பீங்க. அதை நீங்க சொல்லாம இருக்கிறதுல தாங்க உண்மையான அன்பு இருக்கு. அதை அப்பப்ப சொல்லி காமிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நீங்க குத்தி காமிக்கிற மாதிரி அவங்க நினைச்சுக்குவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க செஞ்சதை சொல்லி காமிக்காம இருந்தீங்கன்னாவே அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க. எதுக்கெடுத்தாலும் அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறத இப்பவே நிறுத்திடுங்க. எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிற பெண்களை கண்டிப்பா எந்த ஆண்களுக்குமே பிடிக்காது. சில பெண்கள்லாம் தனக்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதமாவே நினைச்சுக்குவாங்க அவங்களுடைய கண்ணீரை. சோ அழுக ஆரம்பிச்சுட்டா அந் அவங்களுடைய கணவன் கேட்டதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருவாங்க அப்படின்னு எதுக்கெடுத்தாலும் அழுகிறது. இன்னொரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நீங்க அழுகிறத பார்க்க முடியாத கோவத்திலேயே ஒரு சில ஆண்கள் உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால அழுது சாதிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எதுவா இருந்தாலும் அன்பா பாசத்துல சாதிக்கணும் அப்படின்னு நினைங்க. அழுது புலம்புற பெண்களை கண்டிப்பா ஆண்களுக்கு பிடிக்காதுங்க. ஆண்கள் வேற வேலையில இருக்கும்போது அவங்க கிட்ட போய் மொய் மொய் மொயின்னு பேசிக்கிட்டே நச்சரிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அவங்க வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க போய் பேசுங்க.
அவங்க வேற வேலையில இருக்கும்போது நீங்க போய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கவனம் ஃபுல்லா வேலையில தான் இருக்கும். உங்ககிட்ட அவங்க பேச மாட்டாங்க. அப்படியே பேசினாலும் நீங்க கே நீங்க பேசுறதுக்கு ஊ ஊஹுன்னு மட்டும் சொல்லிட்டு முழுசா உங்ககிட்ட அந்த எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்குன்னு பிரைவசி இருக்கும் பாத்தீங்களா, தனிப்பட்ட விதத்துல வேற வேலையில இல்லாத இருக்கிற நேரத்துல அவங்க கிட்ட பேசுங்க. அதுதான் எல்லா ஆண்களும் விரும்புவாங்க. அதை விட்டுட்டு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ நீங்க போய் பேசுனீங்க அப்படின்னா அவங்களுடைய கவனம் உங்க மேல இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு செஞ்ச உதவிய நீங்க சொல்லி காமிக்காம இருக்கும்போதுதான் அவங்க மனசுல நீங்க உயர்ந்த இடத்துல இருப்பீங்க. எப்ப பார்த்தாலும் சொல்லி காமிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஆஹ் எப்படி சொல்றது, அவங்க மனசுல நீங்க வந்து ஒரு குப்பை மாதிரி ஆயிடுவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் செஞ்சதை சொல்லி காமிக்காத இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. எந்த நேரமும் முகத்தை அப்படியே உம்முன்னு எரிச்சல் படுத்த மாதிரி வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. ஒரு சில பெண்கள் நாம சொல்றதை இவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க, இவங்க கிட்ட நாம ஏன் சிரிச்சு பேசணும் அப்படின்னு தன்னுடைய கணவன் கிட்ட எப்ப பார்த்தாலும் மூஞ்ச உம்முனே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்காதீங்க. அது உங்க மேல வெறுப்பை ஏற்படுத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருங்க. உங்களுடைய கணவனுக்கு அதை பிடிக்கலனாலும் பரவாயில்லைங்க, நீங்க சந்தோஷமா இருந்துட்டு போங்க. யாருக்காகவும் உங்களை மாத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்லல. ஒரு சில விஷயத்த உங்களுடைய கணவன் கிட்ட இருந்து எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். உங்களுடைய தேவைகளை அவங்க கிட்ட மனசு திறந்து கேளுங்க. சோ அவங்களா நம்மளை புரிஞ்சுக்கிட்டு, நம்மளோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கவே கிடைக்காது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லதுங்க. வாய் சண்டையில ஒரு ஆணால உங்களை ஜெயிக்கவே முடியாது, ஒரு பெண்ணை. அதுதான் உண்மை. இங்க சண்டை போடும்போது நீங்க மட்டுமே பேசாம அவங்க பேசுறதுக்கும் அவங்க பேசுறதை கேட்கறதுக்கும் கொஞ்சம் இடம் கொடுங்க. எப்ப பார்த்தாலும் நாமளே பேசிட்டு ஸ்டாப் பண்ணிடுவோம். அவங்க பேசணும்னு நினைக்கும் போது அந்த இடத்த கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அவங்க பேசுறதுக்கும் கொஞ்சம் இடம் கொடுங்க. அப்பதான் அவங்களுக்கு உங்க மேல ஒரு மரியாதையாவது கிடைக்குங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. சில ஆண்களுக்கு பெண்களை எப்படி அமைதிப்படுத்துறதுனே தெரியாது. நாம கோவத்திலேயே இருப்போம். சோ நம்ம ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும்போது அவங்களா வந்து நம்மளை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு நாம எதிர்பார்ப்போம் தான். ஆனா அது எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாம கொலாப்ஸ்ல போய் முடிச்சிருவாங்க. சோ அவங்க சமாதானப்படுத்தணுங்கிற எண்ணத்தோட தான் வந்திருப்பாங்க. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை நாம வேற விதமா புரிஞ்சுக்கிட்டு கடைசியில அவங்க கிட்டயே சண்டை போட ஆரம்பிச்சிருவோம். அதனால இந்த மாதிரியான நம்மளை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த விஷயம், அந்த அறிவு அவங்களுக்கு கொஞ்சம் குறைவாதான் இருக்கும் ஒரு சில ஆண்களுக்கு. நான் எல்லாத்தையும் சொல்ல வரல. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பெண்களான நாம தான் அதை புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சு போனோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்துல சண்டை அப்படிங்கிறது வராதுங்க.
பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கும் பாத்தீங்களா? அந்த பிரச்சனையில இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி ஆலோசனை சொல்றது அப்படின்னு நிறைய ஆண்களுக்கு அதுக்கு அவங்கள எப்படி கைட் பண்றது, அவங்களுடைய பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு சுத்தமா தெரியாது. ஸோ அதனுடைய நாலேஜ் அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதனால உங்க பிரச்சனையை நீங்களே சரி பண்ணிக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. நீங்க விரும்பக்கூடிய அத்தனையுமே, நீங்க குடு விரும்பக்கூடிய அத்தனை விஷயத்திலையும் அவங்களும் ஆர்வம் காட்டணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறதும் தப்புதாங்க. உங்களுக்கு புடிச்சிருக்கு அப்படின்னா அதை நீங்க செஞ்சுட்டு போங்க, அதை அவங்களும் செய்யணும், அவங்களும் அதுல ஆர்வம் காட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களை அவங்களுக்கு பிடிக்காம போயிடும். உங்களுக்கு பிடிச்சா நீங்க செஞ்சுட்டு அமைதியா விட்டுருங்க, அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அவங்க செஞ்சுட்டு போகட்டும். இதனால ஒரு சண்டை போட்டுக்காதீங்க. அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரிவுக்கு கூட ஒரு வழிவகை வகை பண்ணிடும். அதனால இந்த இடத்துலயும் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அவங்களோட பேசும்போது எந்த விஷயத்தை பத்தி பேசுறோமோ அதை மட்டும் பேசுங்க. அதை விட்டுட்டு நாம பேச வந்ததை வந்து பேச வந்தது ஒரு விஷயமா இருக்கும், அதை விட்டுட்டு பழைய விஷயங்கள் ஆல்ரெடி நடந்த சண்டைலாம் இருக்கும் பாத்தீங்களா? ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், நாலு வருஷத்துக்கு முன்னால உன் சொந்தக்காரங்க அப்படி, என் சொந்தக்காரங்க இப்படின்னு சொல்லி பழைய விஷயங்களை கிளறி மறுபடியும் அதை பத்தி பேசி சண்டை போடாதீங்க. அது எந்த ஆண்களுக்கும் சுத்தமா பிடிக்காத ஒரு விஷயம். உண்மையா நிறைய பெண்களுக்கு அந்த ஒரு ஹேபிட் இருக்கு. ஸோ ஒரு விஷயம் இப்ப நம்ம பேசுறோம் அப்படின்னா அதை மட்டும் பேச மாட்டாங்க. முன்னால நடந்தது, பத்து வருஷத்துக்கு முன்னால நடந்தது, இது எல்லாத்தையும் கிண்டி கிளறி எடுத்து அதையெல்லாம் சொல்லி காமிச்சே தீரணும் அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி பிரளயமே பண்ணிடுவாங்க. மறுபடியும் அந்த பிரச்சனையில அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இத்தனை நாளா இதையெல்லாம் நீ மனசுல வச்சுட்டு தான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு ஒரு விஷயத்த கேட்பாங்க. அப்போ நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இப்ப என்ன பேசுறோமோ அதை மட்டும் பேசுங்க, அதுதான் நமக்கு நல்லது. போன விஷயத்த மறுபடியும் கிளறாதீங்க, அது பிரச்சனை தாங்க. எந்த நேரமும் அவங்க கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா அது நிறைய ஆண்களுக்கு பிடிக்காது. எந்த விஷயம் செய்றீங்களோ நீங்க உங்களுக்கு கரெக்டா தோணுதா செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. அவங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னு நீங்க போய் அவங்க கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதுவும் முட்டாள்தனம் தான். அப்படி செய்யும் போது அவங்களுக்கு உங்களை பிடிக்காம கூட போயிடுங்க. அவங்களுக்கு கட்டளையிடுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றீங்க அப்படின்னா இதை நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு ஆர்டர் போடுறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நிறைய பெண்கள் கிட்ட இந்த ஒரு ஹேபிட் இருக்கு. நான் சொல்றத நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் ஆர்டர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ என்ன எனக்கு ஆர்டர் போடுற அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. சோ நம்ம கிட்ட தாங்க எல்லா விஷயமும் இருக்கு. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட எப்படி நேக்கா வேலையை வாங்கணுமோ அப்படி வாங்கிக்கோங்க. நீங்க ஆர்டர் பண்றதா, நீங்க வந்து அதிகாரம் பண்றதா நினைச்சு சொல்லக்கூடிய அந்த தோரணை இருக்கு பாத்தீங்களா, அதுவே அவங்கள கஷ்டப்படுத்திடும். அதனால புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அ நாம ஏதாவது ஒரு முட்டாள்தனமான காரியத்த பண்றது, கைய கீறிக்கிறது, மூஞ்ச நாலு நாளைக்கு சாப்பிடாம இருக்கிறது, அப்பதான் அவங்க நாம சொன்னத செய்வாங்க அப்படின்னு சொல்லி அழுத்தமா இருக்கிறது. இதையெல்லாம் கொஞ்சம் விட்டு குடுங்க. இந்த மாதிரி செஞ்சு அவங்கள நம்ம பக்கம் திருப்பணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா, அதுவும் ஒரு சில ஆண்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம்ங்க. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. இருந்தாலும் என்னுடைய கணவன் என் பக்கம் திரும்ப கூட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருந்தாலும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு சில பெண்களுக்கு கோபம் கூட வரும் இந்த வீடியோ பதிவை பார்த்து. என்னங்க எல்லாமே நாங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமா, ஆண்கள் எதுவுமே பண்ண மாட்டாங்களா அப்படின்னா, கண்டிப்பா ஆண்களுக்காகவும் ஒரு வீடியோ பதிவு போடலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.